உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய அதிசார பயணம் முடிந்து இயல்பு நிலைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் பதினாறாம் தேதி டிசம்பர் மாசம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து செவ்வாய் ஆகப்பட்டவர் எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ராசியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் அந்த இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனு ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால இந்த மாதம் தனு ராசியில மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்க போகுது. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ர தன்மை முடிந்து இயல்பு நிலையில தான் இருக்க போறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் இந்த மாதம் வருடத்தின் இறுதியில இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது. இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராசியினுடைய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தருவதற்காக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு தன்மைகள் பெரிய அளவுக்கு பாசிட்டிவா இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம அதுல இருக்கக்கூடிய சிறிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம். அந்த தெய்வ வழிபாடை பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடத்தின் இறுதியில இருக்க போது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. ரிஷபராசி அன்பர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பங்கள்ல மாட்டிக்கிட்டு, தேவையில்லாத சிக்கல்ல மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அதிலும் அதிகப்படியான பேர் பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலை ரீதியான பிரச்சனைகள். ஏன்னா போய் திரும்ப நீங்க போய் ஜாயின் பண்ணி ஒரு ஆறு மாதம் இல்லை எட்டு மாதம் தான் ஆகுது. அந்த மாதத்துக்குள்ளேயே அந்த வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை, ரொம்ப ப்ரெஷரைஸ்டு ஒர்க்கு, இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரிஷபராசி என்பர்களும் இந்த மாதத்துல உங்களுக்கு அந்த வேலை சுமைகள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வருமானம் அப்படின்றதுதான் அங்க உங்களுக்கு ஒரு லேக் ஆகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. எவ்வளவோ நீங்க உழைக்கிறதுக்கு தயாராக இருந்தாலும், ஏன்னா உங்களுடைய அடிப்படை ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாசம் மாசம் கமிட்மெண்ட்ஸ் அப்படின்றது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். அதனால அந்த வேலையில எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மனக்கவலை ஆழ் மனதுல இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு துயரமாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகள் இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் தேவையில்லாத ஒரு ஆஹ் மன குமுறலையும் அடுத்து தேவையில்லாத ஒரு வருமான ஆஹ் பாதிப்புகளையும் நிதி நெருக்கடியையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார். உங்களுடைய இரண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்தாலும் வரக்கூடிய வருமானங்கள் பெரிய அளவுக்கு போதுமானதாக இருக்காது. ஏன்னா ஒரு பெரிய அளவுக்கு கடன் தொந்தரவுகள் இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போது. அதை எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருந்து அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தைரியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையையும் இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் மிக அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில் ரீதியான சில அமைப்புகள்ல நிறைய ஒரு மாற்றங்கள், தொழில்ல உங்களுக்கு வருமானங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருந்தாலும் அந்த வருமானங்கள் கடன் தொந்தரவுகளுக்கும் தேவையில்லாத மருத்துவ செலவுகளுக்கும் போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஓடி ஓடி உழைக்கிறதுக்கு உண்டான ஒரு ரிஷபராசி என்பவர்கள் அந்த உழைப்பு எல்லாமே பாத்தீங்கன்னா யார் கையிலயோ போய் கொடுக்கற மாதிரியான ஒரு அமைப்புகளை இந்த ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். ஒன்னா கடன்காரங்களுக்கு போகும் உங்களுடைய வருமானம், இல்ல ஒரு மருத்துவ செலவுகளுக்கு போகும். ஆக மொத்தம் உங்க கையில இருக்காது. அதுதான் இந்த டிசம்பர் மாதம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான விஷயம் இந்த ராசி என்பர்களுக்கு. அந்த தொழில்ல ஒரு வளர்ச்சி பாதை அப்படின்றது இந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய பதினோராம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இருக்கிறதுனால ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். இந்த மாதத்தின் மூலமாக கிடைக்கின்ற வாய்ப்புகள்ல நீங்க அடுத்தடுத்த வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு மேலாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள்னால நல்ல வளர்ச்சிகள், உங்களுக்குன்னு ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம், இதுல எல்லாத்துலயுமே ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. ஒரு வருமானம் சம்பந்தப்பட்ட ரீதியிலான சில நெருக்கடிகளை மட்டும் இந்த மாதம் இந்த ரிஷபராசி என்பர்கள் கவனிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல இந்த மாதம் புதிய சொத்துக்களை வாங்குறதுக்கு உண்டான பணத்தை கொண்டு போய் லாக் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களுக்கு மேலாக அதிகப்படியான ஒரு ஆஹ் அமைப்புகளை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிற இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த மாதம் எப்படியாவது அந்த சொத்தை வாங்கிடணும் அப்படின்ற மாதிரியான சில கண்டிப்பான, அதாவது ஒரு சூழ்நிலைகளை அப்படியே ஒரு நெருக்கடி சூழ்நிலைகளாக மாற்றக்கூடிய ஒரு தருணம். கிட்டத்தட்ட இந்த முப்பது நாள்ல பாத்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சம் ரூபாய் பரட்டுற மாதிரியாக ஒரு கையில இருக்கிறது எல்லாத்தையும் கோல்டு எல்லாத்தையும் நீங்க அடமானம் வச்சு, அடுத்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய சில விஷயங்கள்ட்ட, அதாவது இருக்கக்கூடிய பணம் போக மற்றவர்கள் கிட்ட கடன் வாங்கி, இப்படி எல்லாம் அந்த சொத்துக்களுக்கு உண்டான நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஆக மொத்தம் இந்த மாதத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேருவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த கடன் தொந்தரவுகள் கொஞ்சம் அதிக அதிகரிக்கிறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க நீங்க இந்த மாதம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகளை செய்யறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் முயற்சியில ஒரு சின்ன ஒரு மன நெருடல், நமக்கு திரும்ப ரிட்டர்ன்ஸ் வந்துருமா, இல்ல நம்ம தேவையில்லாத ஒரு இடத்துல கை வைக்கிறோமா அப்படின்ற மாதிரியான சில மன நெருடல்கள் இருக்கும். அதுதான் அந்த ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும்போது தேவையில்லாத ச சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க போது. இந்த இடத்துல குடும்பம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல உங்களுக்கு தேவையில்லாத ஒரு நெருக்கடிகள், அதாவது குடும்பத்துக்காக சில பேர் நிறைய விஷயங்களை செய்தாலும் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு தேவையில்லாத குடைச்சல்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே சமயத்துல தாயார் சம்பந்தப்பட்ட ஒரு உறவுகள்ல, அடுத்து ஆஹ் பெற்றோர் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. ஏன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல இயல்பு நிலையில இருக்கிறதுனால பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களும் அவர்கள் கூட இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பெர்மனன்ட் ஜாப் தேடுறவங்க இந்த மாதத்துல அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க போது. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும், வாய்ப்புகளையும் கொடுக்கும், நல்ல ஒரு வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வருமானத்தை நீங்க உங்களுக்கு சேமிக்காத அளவுக்கு வேற இடத்துலயாவது நீங்க போடுறதுக்கு உண்டான ஒரு தருணம் அப்படின்றது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய உடல் நலன்ல ரொம்ப கேர் எடுத்துக்கணும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக அந்த ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் அதற்குண்டான ட்ரீட்மெண்ட்ல சில நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு என்ன, அதாவது கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு மேல ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுல எந்த விதமான ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வரல அப்படின்ற பட்சத்துல இந்த மாதம் ரொம்ப எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால அந்த குழந்தை பற்றிய ஒரு ட்ரீட்மெண்ட் விஷயத்துல பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாம அந்த சிகிச்சைகளை மட்டும் தொடருங்கள். அதுக்கு அடுத்த மாதம், இந்த மாதம் விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் அப்படின்றது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அதே சமயத்துல இந்த ரிஷப ராசி என்பர்கள் யார்கிட்டையும் தேவையில்லாம கடன் கொடுக்க கூடாது. இந்த மாதம் கொடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் ஆறு மாதத்திற்கு மேலாக அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வராத ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதனால உடம்புல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் ஹெல்த் இஷ்யூஸ்ல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பணம் கொடுக்கல் வாங்கல, அடுத்து க கண் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு கண் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போது. தாயார் உடல்நலன்லையும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏதாவது வெளியில கூட்டிட்டு போகும்போதோ அல்லது பாத்தீங்கன்னா ஒரு கூட்டமான இடத்துக்கு போகாதீங்க. ரிஷபராசி என்பர்கள் இடத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு மூச்சு திணறல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா எச்சரிக்கையா இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த அமைப்புகள் ஒவ்வொருவருடைய ஜாதக தசாபுத்திப்படி மாறுவதற்கு உண்டான ஒரு நேரம்லாம் இருக்கும். அவங்களுக்கு தசாபுத்தி வேறையாக இருந்து அதன்படி இந்த கோச்சார கிரகங்கள் வேறு விதமாக செயல்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு. அதனால நீங்க இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த ஆஹ் அம்மன் வழிபாடு செய்யறது நல்லது. அம்மன் வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே சமயம் கோயில்ல அன்னதானம் கொடுங்க. அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு அன்னதானம் கொடுங்க. சின்ன குழந்தைங்கள ஒரு பத்து பேரை அழைச்சிட்டு வந்துட்டு அவங்களுக்கு கோயில்ல வச்சு சாப்பாடு போடலாம். இந்த மாதிரியாக தானங்களை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள், இந்த மாதிரியாகலாம் சில நிவர்த்திகள் அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த கோச்சார கிரகங்கள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கொடுக்க போது. உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.